நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ROYAL PHYSIO channel, நான் உங்கள் Physio நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிகேஆர் பார்ட் ஃபைவ், அதாவது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை பற்றி தான் நம்ம லைனாக வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் லாங் ஃபார்ம் வீடியோஸில். அதில் வந்து part one, part two, part three, part four போட்டிருக்கோம். அதெல்லாம் என்னென்னன்றதை போய் பாருங்கள். டிகேஆர் பண்ணவங்களாக இருந்தால் உடனே பண்ண வேண்டிய எக்ஸசைஸ் எல்லாமே போட்டிருக்கோம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு ஸ்டேஜில் வரைக்கும் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாமே போடவும் போகிறோம். இதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம ROYAL PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை ரெடி பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கோம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படின்னா, காலை எப்படி ஃபுல்லாக நீட்டுறதுக்கான பயிற்சியும் அப்புறம் நல்லா மடக்க முடியாதவங்கள மடக்க வைக்கிறதுக்கான பயிற்சியும் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வராங்க, முட்டியை ஃபுல்லாக நீட்ட முடியல, மடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்களுக்கான எக்ஸசைஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னென்னா அசிஸ்டட் நீ எக்ஸ்டென்ஷன். ஓகேவா? என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பாதத்துக்கு அடியில் ஒரு தலகாணியோ இல்லை பில்லோ டவலோ உருட்டி வச்சுக்கணும். வச்சுட்டு உங்கள் முட்டியை வந்து உங்கள் கையால் அழுத்தி ஃபுல்லாக நீட்டை பார்க்கணும். லைட்டாக பெயின்ஃபுல்லாக இருக்கும். போக போக அது இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண பெயின் குறைஞ்சிரும் போக போக. அப்படி உங்களால் முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரையாவது வச்சு மைல்டாக ப்ரெஸ் பண்ண சொல்லணும். ஓகேவா? ப்ரெஸ் பண்ணி டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் ஹோல்ட் பண்ணலாம். ஃபைவ் ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா, வெயிட்டை யூஸ் பண்ணி நீ எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது சிட்டிங்கில். நீங்கள் சேரில் உட்காந்துக்கிட்டு இன்னொரு காலை வந்து இன்னொரு சேர்லேயோ ஸ்டூல்லையோ வச்சுக்கிட்டு உங்கள் பா முட்டி இருக்குல்ல, முட்டியில் வந்து ஏதாவது துணி எதையாவது கட்டி, சாண்ட் பேக்குன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி எதையாவது கட்டி முட்டியிலேருந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு வெயிட்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தொங்க விடணும். தொங்க விட்டாலும் உங்கள் முட்டி வந்து ஸ்ட்ரைட் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வச்சுருக்கலாம். Two to three times per day பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது வந்து அசிஸ்டட் நீ எக்ஸ்டென்ஷன்னா குப்புறப்படுத்துக்கணும். கிராவிட்டி அசிஸ்ட் பண்ணி பண்ணக்கூடியது. குப்புறப்படுத்துக்கிட்டு எட்ஜ் ஆஃப் the கவுச்சுக்கு வந்து படுத்துக்கணும். உங்கள் முட்டியை வந்து நல்லா கீழே தொங்குற மாதிரி படுக்க வச்சுக்கணும். படுக்க வச்சு இதே மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் படுத்துருக்கணும். இதுவுமே ரெண்டுலேருந்து மூணு முறை ஒரு நாளைக்கு பண்ணலாம்.
இந்த மூணு எக்ஸசைஸையும் பண்ணால் காலை வந்து நீட்ட முடியும் நல்லா. இப்போ நீட்டுறதுக்கான எக்ஸசைஸ்லாம் பார்த்தாச்சு. இப்போ காலை எப்படியெல்லாம் மடக்கலாம் அப்படின்றதுக்கான ஃப்ளெக்ஷன் ப்ராக்ரஷன் எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். இது அசிஸ்டன்ட் நீ பெண்டிங் எக்ஸசைஸ்ன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சேரில் உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு உங்கள் கால் முட்டிக்கு கீழே ஏதாவது டவலோ பெட்ஷீட்டோ ஷாலோ எதையாவது கட்டிக்கிட்டு உங்களுக்கு அப்படியே பேக் சைடில் சேருக்கு பேக் சைடில் கொண்டு வந்த அந்த ஷாலை உங்கள் கையில் பிடிச்சிக்கணும். கையில் பிடிச்சிக்கிட்டு உங்கள் கையால் இழுக்கும்போது உங்கள் முட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி போக சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஃபுல் ரேஞ்ச் உங்களால் எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் மடக்க முடியுதோ அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு பத்துலேருந்து பதினஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு பத்து முறை திரும்ப திரும்ப பண்ணணும். அதே மாதிரி ப்ரோனில் படுத்துக்கிட்டு, அதாவது ப்ரோன் நீ பெண்டிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நீங்கள் குப்புறப்படுத்துக்கணும். குப்புறப்படுத்துக்கிட்டு காலை நல்லா மடக்கிக்கிட்டு அந்த பெட்ஷீட்டோ டவலோ ஷாலோ போட்டுக்கிட்டு உங்கள் முட்டிக்கு மேலே, அதாவது பாதத்துக்கும் முட்டிக்கும் நடுவில் போட்டுக்கிட்டு உங்கள் கையால் வந்து இழுத்து பிடிச்சிக்கணும். நான் பிடிச்சிக்கிட்ட மாதிரி நல்லா உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ இழுக்க முடியுமோ இழுத்து பிடிச்சிக்கிட்டு ஒரு fifteen to twenty seconds hold பண்ணணும் மேக்ஸிமம் லெவலில். ஹோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா ஸ்டாண்டிங்கில் தான். இதுக்கு வந்து ஸ்குவாட் ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து சப்போர்ட்டோட பண்ணலாம். ஓகேவா? எந்த காலை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் அந்த காலை முட்டியை மடக்கி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பின்னாடி இழுக்கணும். இழுத்தீங்கன்னா முன்பக்கத்தோட தசை வந்து இழுக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரெச் ஃபீல் கிடைக்கும். அப்படி ஃபீல் கிடச்சுன்னா பத்துலேருந்து பதினஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி த்ரீ டு ஃபைவ் ரிப்பிட்டேஷன்ஸ் கூட பண்ணலாம். இதே ஸ்குவாட்ஸ் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் தான் லையிங்கில் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எட்ஜ் ஆஃப் the couch வந்துக்கணும். எட்ஜ் ஆஃப் the couch வந்துக்கிட்டு உங்கள் இடுப்பு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இடுப்பு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இன்னொரு காலை நல்லா மடக்கி வச்சுக்கிட்டு இந்த காலை ஏன் ஆப்ரேஷன் பண்ண காலை நல்லா தொங்க விட்டுக்கிட்டு அதை வந்து துண்டோ ஷாலோ போட்டு முட்டிக்கிட்ட போட்டு இழுக்கணும். இழுக்கும்போது முன்பக்க தொடையில் வந்து இழுக்கிற மாதிரி ஸ்ட்ரெச் ஃபீல் கிடைக்கும். அப்படி ஸ்ட்ரெச் ஃபீல் கிடச்சுன்னா பத்துலேருந்து பதினஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். Three repetitions, three to five repetitions கூட பண்ணலாம். எந்த ஒரு எக்ஸசைஸும் இவ்வளோ நேரம் தான் பண்ணணும் அவ்வளோ நேரம் தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. உங்களால் எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் பண்ண முடியுதோ எல்லாமே பண்ணுங்கள். பண்ண பண்ண தான் டே பை டே இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் எல்லா எக்ஸசைஸையும் பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு ரெக்கவரி ஆகாது. எல்லாத்தையும் டே ஒன் டே டூ பண்ணிங்கன்னா தான் இந்த ஸ்டேஜே உங்களால் வர முடியும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த லெவல் இன்னும் சிக்ஸ் எல்லாம் இருக்குது, இன்னும் எத்தனையோ பார்ட் வரப்போகுது.
அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். Until then, bye.